சாதி என்கிற சனியனை அடிப்பதற்கு கைத்தடி வைத்திருந்த பெரியார் உலவிய மண்ணில் இன்னும் சாதி என்கிற அந்த நாகப்பாம்பு சீறிக் கொண்டிருக்கிறது. கவின் என்ற தம்பி கொல்லப்பட்டு விட்டான். திருநெல்வேலியை கதறி அழுகிறது. When Rome was burning, Nero was fiddling. ரோமாபுரி நகரம் தீப்பற்றி இருந்த பொழுது நீரோ மன்னன் விடில் வாசித்தான். அந்த நீரோ மன்னனுக்கு பிறந்தவன் தானா எடப்பாடி பழனிசாமி என்று கேட்க வேண்டிய அளவிற்கு அவருடைய நடவடிக்கைகள் இன்றைக்கு அமைகின்றன. ட்ரம்பினுடைய பெயரை உச்சரிப்பதற்கு ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பு கொண்ட நரேந்திர மோடிக்கு வலிமை இல்லை. நாலரை லட்சம் முட்டைகள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இனிமேல் அந்த முட்டைகளை ஏற்றுமதி செய்ய முடியாது. ஐம்பது சதவிகிதம் வரி விதித்ததற்கு பிறகு நாமக்கலில் உற்பத்தியாகிற முட்டைகள் நாலரை லட்சம் முட்டைகள் அமெரிக்காவுக்கு இனிமேல் ஏற்றுமதி செய்ய முடியாது. நாலரை லட்சம் முட்டைகள் ஒரு நாள் ஏற்றுமதி பாதிக்குமானால் அந்த கோழி பண்ணையை நடத்துகிற விவசாயிகள் என்னவார்கள்? அந்த கோழிகள் என்னாகும்? அந்த கோழி பராமரிப்பில் ஈடுபட்டிருக்கிற தொழிலாளர்களின் எதிர்காலம் என்னாகும்? ஐம்பது சதவீத வரி விதிப்பால் இன்றைக்கு மிகப்பெரிய கடுமையான பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது தமிழ்நாடு. இந்தியாவிலிருந்து ஒரு லட்சம் வெட் கிரைண்டர் அமெரிக்காவிற்கு போகிறது என்றால் எழுபத்தையாயிரம் வெட் கிரைண்டர் உற்பத்தி செய்கிற இடம் கோயம்புத்தூர் இன்றைக்கு பாதிக்கப்பட்டு விட்டது. பனியன், தரை விரிப்பு, தலையணை உறை, பெட்ஷீட் என்று கோவையினுடைய மான்செஸ்டர் கோவையிலும் திருப்பூரிலும் உற்பத்தி செய்யக்கூடிய எல்லா பொருட்களும் இன்றைக்கு அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய முடியாத ஒரு நிலையிலும் அதை நம்பி வாழுகிற மக்கள் வாயில் வயிற்றில் அடித்துக் கொண்டு அழுகிற ஓலமும் எடப்பாடி பழனிசாமிக்கு கேட்கவில்லை. அவர் ஊர ஊராக போய் திமுக அரசுக்கு எதிராக இன்றைக்கு அவதூறுகளை அள்ளி வீசுகிறார். எந்த இடத்தில் எதை பேச வேண்டும் என்கிற ஒரு சராசரி அறிவு கூட இல்லாதவன் இந்த நாட்டில் எதிர்க்கட்சி தலைவர். ராஜபாளையத்திலே போய் நின்று கம்யூனிஸ்டுகள் மீது கல்லறிகிறார். கம்யூனிஸ்டுகள் இன்றைக்கு திமுகவுக்கு அடிமையாகி விட்டார்கள் என்று பேசுகிறார். இரண்டாயிரத்தி இருநூறு பேரையும் காலில் சங்கிலி போட்டு கையில் விலங்கிட்டுத்தான் அழைத்து வந்தார்கள். இதை எடப்பாடி கேட்டாரா?
எடப்பாடிக்கு அப்படி ஒரு சம்பவம் நடப்பதே இன்னும் தெரியாது. எடப்பாடி பழனிசாமியோடு பேசுவதற்கு சரியான ஆள் என்று எங்கள் ஊர் பண்ணையார் நயினார் நாகேந்திரனை தலைவனாக நியமித்திருக்கிறார். நயினார் நாகேந்திரன் அவருடைய வசந்த மாளிகையில் எடப்பாடி பழனிசாமிக்கு நூத்தி முப்பது ஐட்டம் விருந்து. அங்கே போய் நன்றாக தின்னுகிறான் எடப்பாடி பழனி. கூச்சமே இல்லை, குற்ற உணர்வே இல்லை. பெரிய செல்வந்தன், கழுத்து வரை கொளுத்த பணக்காரன். அவன் வீட்டில் ஒரு நாய் வளர்க்கிறான். அந்த நாயினுடைய விலையே எட்டு லட்சம். மூன்று வேளை கறி சாப்பாடு. நாய்க்கென்று அந்த வசந்த மாளிகைக்கு முற்றத்தில் ஒரு சின்ன அழகான குடில். நாய் அந்த வீட்டில் தான் குடியிருக்கிறது. வெளியில் வருவதற்கு நாய்க்கு வாய்ப்பில்லை. தினசரி உணவு போட்டு விடுகிறார்கள். நாய் தின்று தின்று கொழுத்து கிடக்கிறது. ஆனால் தெரு நாய் கண்டதையெல்லாம் தின்னுகிறது, ஊரெல்லாம் சுற்றுகிறது. தெருவில் கிடக்கிற நாய் திருக்கோவில்களிலே போய் பந்தி பெருமாறும் பொழுது அங்கேயும் சாப்பிடுகிறது. கல்யாண வீடுகளிலேயும் போய் எச்சியிலே எடுத்துட்டு அங்கேயும் சாப்பிடுகிறது. பழைய பொருட்களை தாய்மார்கள் தெருவு நாய்க்கு கொடுத்து விடுகிறார்கள். நல்ல சுதந்திரமாக இருக்கிறது, நினைத்ததை விதவிதமாக சாப்பிடுகிறது. ஆனால் அந்த பணக்காரன் வீட்டு நாய்க்கு மூன்று நேரமும் கறி தின்னுகிறது. ஒரு நாள் இந்த தெரு நாய், அன்றைக்கு அந்த பணக்காரன் வீட்டு கேட்டு கொஞ்சம் திறந்திருந்தது. இந்த தெரு நாய் அந்த பணக்காரன் வீட்டு நாயிடத்தில் கேட்டது, உனக்கு போர் அடிக்கலையா? நீ ஏன் இப்படியே அடைஞ்சு கிடக்கிற? உனக்கு வெளியில வரணும்னு ஆசை இல்லையா? என்னெல்லாம் தமிழ்நாட்டில் நடக்குன்னு உனக்கு தெரியுமா? கூலி படம் வெளியே வருது உனக்கு தெரியுமா? உனக்கு என்ன தெரியும்? உனக்கு இந்தியா இன்றைக்கு இந்தியாவினுடைய கோபுர பெருமை உலக அரங்கில் குட்டிச்சுவராகி இருக்கிறது தெரியுமா? இந்த நாட்டில் ராஜேந்திர சோழன் ஆயிரம் ஆண்டு ஆதிரை திருநாள் கொண்டாட்ட விழாவில் சிவபாத சேகரன் என்கிற ராஜராஜ சோழனையும் ராஜேந்திரன் சோழனையும் நினைவு கூறுகிற விழாவில் பகவத்கீதை வெளியிட்டானே, உனக்கு அது தெரியுமா அப்படின்னு நாய், இந்த நாய் அந்த நாய்கிட்ட கேட்க, அந்த நாய்க்கு ஒண்ணுமே தெரியாது. அது ஒரு எதிர்கட்சி தலைவரை மாதிரி இருந்து விழிக்கிறது. இல்ல உங்க கூட வருவதுக்கு எனக்கு ஆசைதான், நானும் இந்த சிறையை உடைச்சிட்டு வந்துருவேன். ஆனா எங்க வீட்டு முதலாளியினுடைய பையன் எதிர்த்த வீட்டு தமிழாசிரியருடைய மகள் அஞ்சலியை காதலிக்கிறான்.
ஆனால் எதிர்த்த வீட்டு வறுமையில் வாடுகிற தமிழாசிரியருடைய மகனுக்கு எங்கள் முதலாளி தன்னுடைய மகள் அஞ்சலியை கொடுப்பதற்கு தயாரில்லை. ஆனால் அந்த பையன் அபிஷேகத்தை தான் இந்த பெண் காதலிக்கிறாள். ஒரு நாள் எங்கள் முதலாளி சொல்லிவிட்டார், என் வீட்டு நாய்க்கு உன்னை கல்யாணம் செய்து கொடுத்தாலும் கொடுப்பேனே தவிர எதிர்த்த வீட்டு அபிஷேகத்துக்கு கொடுக்க மாட்டேன் என்று எங்கள் முதலாளி சொல்லிவிட்டார். ஆகவே அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நான் காத்திருக்கிறேன் என்று அந்த நாய் சொன்னதற்கும் இந்த பிஜேபியில் இருக்கிற நாய்கள் சொல்வதற்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கிறதா? அது நடக்குமா? அது எப்படி நடக்காதோ அதுபோல இதுவும் நடக்காது. இன்றைக்கு ட்ரம்ப் ஐம்பது சதவிகித வரி விதித்திருக்கிறார் இந்திய பொருட்களுக்கு. Nanjil sampath கேட்கிறேன், எடப்பாடி பழனிசாமி அவர் ஊர ஊராக போய் திமுக அரசுக்கு எதிராக இன்றைக்கு அவதூறுகளை அள்ளி வீசுகிறார். எந்த இடத்தில் எதை பேச வேண்டும் என்கிற ஒரு சராசரி அறிவு கூட இல்லாதவன் இந்த நாட்டில் எதிர்க்கட்சி தலைவர். ராஜபாளையத்திலே போய் நின்று கம்யூனிஸ்டுகள் மீது கல்லறிகிறார். கம்யூனிஸ்டுகள் இன்றைக்கு திமுகவுக்கு அடிமையாகி விட்டார்கள் என்று பேசுகிறார். அன்றைக்குத்தான் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தின் மீது விமர்சனம் வைக்கிறார். தோழமை கட்சியாக இருந்தால் விமர்சனம் வைக்க கூடாது என்று ஒன்றும் நிலை இல்லை. எல்லா விமர்சனங்களையும் நாங்கள் உள்வாங்கிக் கொள்கிறோம். Right to differ, right to criticise. நீ எடப்பாடியில் பிறந்தவனாக இருந்தால் இன்றைக்கு நாமக்கல்லில் இருந்து நாலரை லட்சம் முட்டைகள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இனிமேல் அந்த முட்டைகளை ஏற்றுமதி செய்ய முடியாது. ஐம்பது சதவிகிதம் வரி விதித்ததற்கு பிறகு நாமக்கல்லில் உற்பத்தியாகிற முட்டைகள் நாலரை லட்சம் முட்டைகள் அமெரிக்காவுக்கு இனிமேல் ஏற்றுமதி செய்ய முடியாது. நாலரை லட்சம் முட்டைகள் ஒரு நாள் ஏற்றுமதி பாதிக்குமானால் அந்த கோழி பண்ணையை நடத்துகிற விவசாயிகள் என்னவார்கள்? அந்த கோழிகள் என்னாகும்? அந்த கோழி பராமரிப்பில் ஈடுபட்டிருக்கிற தொழிலாளர்களின் எதிர்காலம் என்னாகும்? ஐம்பது சதவீத வரி விதிப்பால் இன்றைக்கு மிகப்பெரிய கடுமையான பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது தமிழ்நாடு. இந்தியாவிலிருந்து ஒரு லட்சம் வெட் கிரைண்டர் அமெரிக்காவிற்கு போகிறது என்றால் எழுபத்தையாயிரம் வெட் கிரைண்டர் உற்பத்தி செய்கிற இடம் கோயம்புத்தூர் இன்றைக்கு பாதிக்கப்பட்டு விட்டது.
பனியன், தரை விரிப்பு, தலையணை உறை, பெட்ஷீட் என்று கோவையினுடைய மான்செஸ்டர், கோவையிலும் திருப்பூரிலும் உற்பத்தி செய்யக்கூடிய எல்லா பொருட்களும் இன்றைக்கு அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய முடியாத ஒரு நிலையிலும் அதை நம்பி வாழுகிற மக்கள் வாயில் வயிற்றில் அடித்துக் கொண்டு அழுகிற ஓலமும் எடப்பாடி பழனிசாமிக்கு கேட்கவில்லை. ட்ரம்பினுடைய பெயரை உச்சரிப்பதற்கு ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பு கொண்ட நரேந்திர மோடிக்கு வலிமை இல்லை. முப்பது தடவை அறிவித்திருக்கிறார், முப்பது தடவை சொல்லிட்டார், இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன் என்று முப்பது தடவை அமெரிக்காவின் அதிபர் ட்ரம்ப் அகிலத்திற்கு அறிவித்து விட்டார். முப்பது தடவை அறிவித்ததற்கு பிறகும் அதற்கு பதில் சொல்லக்கூட வேண்டாம், ட்ரம்பினுடைய பெயரை உச்சரிப்பதற்கு கூட முடியாத ஒரு கோழை இன்றைக்கு இந்தியாவினுடைய பிரதமராக இருந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு என்ன ஆயிற்று? அங்கிருந்து வருகிறார்கள் இந்தியர்கள். குடியுரிமை திருத்த குடியுரிமை சட்டத்தில் ஒரு திருத்தத்தை கொண்டு வந்ததற்கு பிறகு என் பெருமைக்குரியவர்களே, அந்த குடியுரிமை திருத்தத்தை கொண்டு வந்ததற்கு பிறகு முதற்கட்டமாக இருநூற்றி ஐந்து இந்தியர்களை இந்தியாவிற்கு அனுப்பி வைத்தார் ட்ரம்ப். எப்படி? போர் விமானத்தில், போர் விமானத்தில் அனுப்பி வைத்தார். குடிக்க தண்ணீர் இல்லை, சுவாசிக்க காற்று இல்லை. இருநூத்தி ஐந்து பேர் இங்கே வந்து இறங்கினார்கள். கைகளில் விலங்கு, காலில் சங்கிலி போட்டு அனுப்பி வைத்தார்கள். இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருநூறு பேர் வந்து விட்டதாக நான் மேடைக்கு வருகிற பொழுது எனக்கு தகவல். இரண்டாயிரத்தி இருநூறு பேரையும் காலில் சங்கிலி போட்டு கையில் விலங்கிட்டுத்தான் அழைத்து வந்தார்கள். இதை எடப்பாடி கேட்டாரா? எடப்பாடிக்கு அப்படி ஒரு சம்பவம் நடப்பதே இன்னும் தெரியாது. பதினைந்து நாள் ஆகிவிட்டது அன்வர் ராஜா திமுகவுக்கு வந்து. இன்றைக்குத்தான் எதிர்வினை ஆற்றி இருக்கிறார் என்றால் அவனுக்கு இன்றைக்குத்தான் தெரிகிறது. எளவுக்கு வராதவன் பதினாறுக்கு வருகிற பாவியவன் தெரியல. இன்னைக்கு கொலம்பியா ஒரு சின்னஞ்சிறிய நாடு, காலிலே சங்கிலியிட்டு கையிலே விலங்கு போட்டு போர் விமானத்தில் கொலம்பியாவுக்கு அனுப்ப போனார்கள். கொலம்பியாவின் அதிபர் ட்ரம்புக்கு சொன்னார், அந்த விமானத்தை கொலம்பியாவில் நான் தரையிறக்க அனுமதிக்க மாட்டேன் என்றார். தரையிறங்க முடியல.
என் நாட்டு விமானத்தை நான் அனுப்புகிறேன், என்னுடைய குடிமக்களை என்னுடைய விமானத்தில் அழைத்து வருகிறேன், நீ போர் விமானத்தில் அனுப்புவதை நான் ஏற்க முடியாது என்று ஒரு சின்னஞ்சிறிய கொலம்பிய நாட்டின் அதிபர் அறிவிக்கிறார் என்றால், வல்லரசு என்று பீத்திக் கொள்ளுகிற இந்தியாவினுடைய பிரதமருக்கு ஏன் அறிவிக்க முடியவில்லை? யாராவது கேட்கிறார்களா? அவர்களுக்கு இப்பொழுது ஆட்சிக்கு வர வேண்டும். தமிழ்நாட்டில் அண்ணாமலை இருந்தால் சாத்தியமில்லை. அதிமுகவோடு உள்ள உறவை அவர் முறித்துக் கொள்வார். எடப்பாடி பழனிசாமியோடு பேசுவதற்கு சரியான ஆள் என்று எங்கள் ஊர் பண்ணையார் நயினார் நாகேந்திரனை தலைவனாக நியமித்திருக்கிறார். நயினார் நாகேந்திரன் அவருடைய வசந்த மாளிகையில் எடப்பாடி பழனிசாமிக்கு நூத்தி முப்பது ஐட்டம் விருந்து. அங்கே போய் நன்றாக தின்னுகிறான் எடப்பாடி பழனி. கூச்சமே இல்லை, குற்ற உணர்வே இல்லை. அன்றைக்குத்தான் கவின் என்றொரு தம்பி ஆணவ படுகொலையில் கொல்லப்பட்டு திக்கெல்லாம் புகழுகிற திருநெல்வேலி சீமையை கண்ணீர் வடிக்கிறது. நானே தூங்கவில்லை. மருட்டுகின்ற மதத்தலைவர் இருட்டறையில் உள்ள உலகம் என்றான் பாவேந்தன். இன்னும் சாதியினுடைய வேர்கள் இந்த மண்ணில் இருக்கின்றன. சமூக நீதியை பேசுகிற தமிழ்நாட்டில் சாதி என்கிற சனியனை அடிப்பதற்கு கைத்தடி வைத்திருந்த பெரியார் உலவிய மண்ணில் இன்னும் சாதி என்கிற அந்த நாகப்பாம்பு சீறிக்கொண்டிருக்கிறது. கவின் என்ற தம்பி கொல்லப்பட்டு விட்டான். திருநெல்வேலியை கதறி அழுகிறது. அன்றைக்கு போய் இவன் விருந்து தின்னுகிறான் நயினார் நாகேந்திரன் வீட்டில். When Rome was burning, Nero was fiddling. ரோமாபுரி நகரம் தீப்பற்றி இருந்த பொழுது நீரோ மன்னன் விடில் வாசித்தான். அந்த நீரோ மன்னனுக்கு பிறந்தவன் தானா எடப்பாடி பழனிசாமி என்று கேட்க வேண்டிய அளவிற்கு அவருடைய நடவடிக்கைகள் இன்றைக்கு அமைகின்றன. இப்பொழுது பிஜேபி கட்சி அவரோடு கூட்டணி வைத்துக் கொண்டு ஆட்சியை பிடித்து விடலாம் என்று கருதுகிறார்கள். ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றால் பிஜேபி கட்சிக்கு ஒரு தொகுதியில் குறைந்தது ஒரு பதினைந்து சதவிகித வாக்காளர்களாவது அவர்களுக்கு இருக்க வேண்டும். இருக்கிறார்களா என்றால் இல்லை, தகுதியே கிடையாது. எப்படி ஆட்சிக்கு வர்றது? ஒரு பெரிய பண்ணையார், வானளாவிய மாளிகை, பெரிய செல்வந்தன், கழுத்து வரை கொளுத்த பணக்காரன். அவன் வீட்டில் ஒரு நாய் வளர்க்கிறான். அந்த நாயினுடைய விலையே எட்டு லட்சம்.
மூன்று வேளை கறி சாப்பாடு. நாய்க்கென்று அந்த வசந்த மாளிகைக்கு முற்றத்தில் ஒரு சின்ன அழகான குடில். நாய் அந்த வீட்டில் தான் குடியிருக்கிறது. வெளியில் வருவதற்கு நாய்க்கு வாய்ப்பில்லை. தினசரி உணவு போட்டு விடுகிறார்கள். நாய் தின்று தின்று கொழுத்து கிடக்கிறது. ஆனால் தெரு நாய் கண்டதையெல்லாம் தின்னுகிறது, ஊரெல்லாம் சுற்றுகிறது. தெருவில் கிடக்கிற நாய் திருக்கோவில்களிலே போய் பந்தி பெருமாறும் பொழுது அங்கேயும் சாப்பிடுகிறது. கல்யாண வீடுகளிலேயும் போய் எச்சியிலே எடுத்துட்டு அங்கேயும் சாப்பிடுகிறது. பழைய பொருட்களை தாய்மார்கள் தெருவு நாய்க்கு கொடுத்து விடுகிறார்கள். நல்ல சுதந்திரமாக இருக்கிறது, நினைத்ததை விதவிதமாக சாப்பிடுகிறது. ஆனால் அந்த பணக்காரன் வீட்டு நாய்க்கு மூன்று நேரமும் கறி தின்னுகிறது. ஒரு நாள் இந்த தெரு நாய், அன்றைக்கு அந்த பணக்காரன் வீட்டு கேட்டு கொஞ்சம் திறந்திருந்தது. இந்த தெரு நாய் அந்த பணக்காரன் வீட்டு நாயிடத்தில் கேட்டது, உனக்கு போர் அடிக்கலையா? நீ ஏன் இப்படியே அடைஞ்சு கிடக்கிற? உனக்கு வெளியில வரணும்னு ஆசை இல்லையா? என்னெல்லாம் தமிழ்நாட்டில் நடக்குன்னு உனக்கு தெரியுமா? கூலி படம் வெளியே வருது உனக்கு தெரியுமா? உனக்கு என்ன தெரியும்? உனக்கு இந்தியா இன்றைக்கு இந்தியாவினுடைய கோபுர பெருமை உலக அரங்கில் குட்டிச்சுவராகி இருக்கிறது தெரியுமா? இந்த நாட்டில் ராஜேந்திர சோழன் ஆயிரம் ஆண்டு ஆதிரை திருநாள் கொண்டாட்ட விழாவில் சிவபாத சேகரன் என்கிற ராஜராஜ சோழனையும் ராஜேந்திரன் சோழனையும் நினைவு கூறுகிற விழாவில் பகவத்கீதை வெளியிட்டானே, உனக்கு அது தெரியுமா அப்படின்னு நாய், இந்த நாய் அந்த நாய்கிட்ட கேட்க, அந்த நாய்க்கு ஒண்ணுமே தெரியாது. அது ஒரு எதிர்கட்சி தலைவரை மாதிரி இருந்து விழிக்கிறது. இல்ல உங்க கூட வருவதுக்கு எனக்கு ஆசைதான், நானும் இந்த சிறையை உடைச்சிட்டு வந்துருவேன். ஆனா எங்க வீட்டு முதலாளியினுடைய பையன் எதிர்த்த வீட்டு தமிழாசிரியருடைய மகள் அஞ்சலியை காதலிக்கிறான். ஆனால் எதிர்த்த வீட்டு வறுமையில் வாடுகிற தமிழாசிரியருடைய மகனுக்கு எங்கள் முதலாளி தன்னுடைய மகள் அஞ்சலியை கொடுப்பதற்கு தயாரில்லை. ஆனால் அந்த பையன் அபிஷேகத்தை தான் இந்த பெண் காதலிக்கிறாள். ஒரு நாள் எங்கள் முதலாளி சொல்லிவிட்டார், என் வீட்டு நாய்க்கு உன்னை கல்யாணம் செய்து கொடுத்தாலும் கொடுப்பேனே தவிர எதிர்த்த வீட்டு அபிஷேகத்துக்கு கொடுக்க மாட்டேன் என்று எங்கள் முதலாளி சொல்லிவிட்டார். ஆகவே அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நான் காத்திருக்கிறேன் என்று அந்த நாய் சொன்னதற்கும் இந்த பிஜேபியில் இருக்கிற நாய்கள் சொல்வதற்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கிறதா?
அது நடக்குமா? அது எப்படி நடக்காதோ அதுபோல இதுவும் நடக்காது. ஆகவே நடந்து கொண்டிருக்கிற யுத்தம் it is cultural வார். இது ஒரு கலாச்சார யுத்தம். இன்றைக்கு ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்குகள் இன்றைக்கு பீகாரில் இருக்கிற வாக்குகளை இன்றைக்கு இல்லை என்று ஆக்கிவிட்டார்கள். இனிமேல் தமிழ்நாட்டில் எழுபது லட்சம் வாக்குகளை புதிதாக சேர்க்கப் போகிறார்கள். அப்படி என்றால் நாம் அடிமைகளாக போகிறோம். தோல் மரத்து போன தொழும்பர்களாக நம்மை மாற்றுவதற்கு முயற்சிக்கிறார்கள். அதிகார துணை கொண்டு எதையும் செய்ய முடியும் என்று நிரூபிப்பதற்கு அவர்கள் இன்றைக்கு ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறார்கள். இந்த திட்டத்தை தகர்க்க வேண்டிய பொறுப்பும் தரைமட்டமாக்க வேண்டிய பொறுப்பும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது. அதற்குத்தான் கலைஞருடைய பெயரை உச்சரிக்கிறோம், அவருடைய நினைவு நாளை நாங்கள் அனுஷ்டிக்கிறோம். ஏனென்றால் எந்த நேரத்திலும் தமிழ் என்று உச்சரித்தவர் கலைஞர். ஒரே ஒரு செய்தியை சொல்லிவிட்டு நான் முடிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஒரு சொற்பொழிவாளன் ஆக வேண்டும் என்ற கனவோடு ஒரு தேசாந்திரியாக என்னுடைய வீட்டிலிருந்து நான் புறப்பட்டு வருகிற பொழுது, திண்டிவனத்துக்கு கிட்டே நான் பயணித்த பேருந்து வருகிற பொழுது மின்சாரத்தில் உதய சூரியன் மின்னிக் கொண்டிருந்தது. கொடிகள் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. விதானம் போன்ற பெரிய மேடை. கலைஞர் பேசுகிறார் என்று விளம்பரத்தை பார்த்தேன். உடனடியாக பேருந்தில் இருந்து நான் இறங்கினேன். அந்த மேடைக்கு முன்னாலே வந்து நான் உட்கார்ந்திருந்தேன். மேடையை அன்றைக்கு ஒருங்கிணைத்து தொகுத்து வழங்கி கொண்டிருந்தவர் அண்ணன் டி ஆர் பாலு. கலைஞர் இன்னும் சற்று நேரத்தில் அந்த மேடைக்கு வரப்போகிறார் என்றார்கள். நான் முன்னாடியில் ஒரு மாணவனைப் போல உட்கார்ந்திருக்கிறேன். கலைஞருடைய கார் வந்தது. கலைஞருடைய காரின் முன்னால் ஒருவன் கல்லெடுத்து எறிந்தான். கண்ணாடி உடையவில்லை. கலைஞருக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. ஆனால் கூட்டம் கத்தியது. கலைஞருடைய உயிருக்கு ஆபத்தென்று கோபத்தின் உச்சிக்கு போனார்கள் தொண்டர்கள். அதற்கு பிறகு மேடையில் பேசியவருடைய பேச்சிலே அனலும் கனலும் கொதித்தது. ஒரு எதிரிலே நாற்காலி போட்டு ஜெயின் உட்கார்ந்திருப்பது மாதிரி கவியரசர் பொன்னிவளவன் உட்கார்ந்திருந்தார். அவர் தன்னை மேடைக்கு அழைப்பார் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் பொன்னிவளவனை அழைத்தார் டி ஆர் பாலு. மெல்ல நடந்து மேடைக்கு வந்தார் பொன்னிவளவன். கவிதையை எழுதி வைத்திருக்கவில்லை, கவிதையை தயார் செய்யவில்லை. மேடைக்கு வந்தார். மேடையில் இருந்த கலைஞரை பார்த்தார். பார்த்துவிட்டு கலைஞரை பார்த்து சொன்னார், பாதத்தை பார்த்துவை பாதையெல்லாம் முள்கிடக்கும்.
சாதத்தை சாப்பிடும் முன் சாப்பிடவில்லை காகத்தை, பாலெல்லாம் நஞ்சிருக்கும் பார்த்து பருகிடினி, காலமெல்லாம் உன்னை கொத்த காத்திருக்கும் மரணத்தை நாளெல்லாம் ஏமாற்ற நன்றாய் விழித்திரினி, அடம் செய்யும் மரணமெனில் அதனிடம் வேறு இடம் உண்டு போய் என்று என்னிடத்தில் அனுப்பிவிடு, உன் உயிரை காப்பதற்கு என் உயிரை தந்திடுவேன், இன்னுயிரே நீ மரணத்தை வென்றுவிடு என்று கவிதை பாடி முடித்தார். நான் உட்பட எல்லோரும் அழுதோம். கலைஞர் பேச வந்தார். யாரோ ஒருவன் என்னை தாக்க முயற்சித்திருக்கிறான் பொன்னிவளவனுடன், அதனாலே தமிழுக்கு ஒரு பாட்டு கிடைத்திருக்கிறது. நான் காயம்பட்டாலும் பரவாயில்லை, தமிழுக்கு லாபமா நஷ்டமா என்றுதான் பார்ப்பேன். அவன் தாக்கியதால் தான் பொன்னிவளவனிடமிருந்து தமிழுக்கு ஒரு பாட்டு கிடைத்திருக்கிறது என்று தமிழுக்கு என்ன லாபம் என்று கருதுகிற பாட்டுடை தலைவர் கலைஞரின் நினைவு நாளில் அந்த நினைவுகள் ஒரு நாளும் அழிவதில்லை என்பதை பதிவு செய்து, இன்னும் பேசிக் கொண்டிருந்தால் நிலைமை புரியாதவன் என்ற பழி என் மீது விழும் என்று கருதி விருப்பமில்லாமல் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.